Vishal அவர்கள், now it's your turn.
Start பண்ணும்போது நான் ரொம்ப நர்வஸாக இருந்தேன். ஆக்சுவலாக எங்கள் ஃபங்க்ஷன்ஸ் கூட நான் இவ்வளோ நர்வஸாக இருந்ததில்லை. பட் இன்னைக்கு ரொம்ப நர்வஸாக இருந்தேன். நான் அப்பாவோட அங்கிளோட கதை வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் கதை நான் வந்து உங்க எல்லார்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு கடமை எனக்கு இருந்தது. ஸோ கொஞ்சம் பயம் இருந்தது. பட் பட் I think எல்லாரும் அதை புரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த கதையை நான் சரியாக சொல்லனாலும் அது கரெக்டாக ரிசீவ் பண்ணிட்டீங்க. I'm very happy about it and thank you everyone for coming here. ஒவ்வொருத்தரை பற்றி தனி முறையில் அவங்ககிட்ட நான் அவங்கக்கிட்ட நான் தனியாக பேசி அவங்கள வாழ்த்திடுறேன். பட் இந்த ஸ்டேஜ் வந்து ஜென் மார்டின் அவரோட ஸ்டேஜ் இது. So Jen, you have done a wonderful job in the movie. Music is great and I think my brother is very lucky to have you as his first music director and all the songs have come out really well. நாங்கள் நானும் கிருஷ்ணா சேர்ந்து உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறோம், அது எங்களுக்கே தெரியும். அஹ் ஆனாலும் வேறு வழி இல்லை, எல்லா பாட்டும் ஹிட் ஆகணும். ஒரு புது டீம் சேர்ந்து படம் பண்ணும்போது சாங்ஸ் தான் ரொம்ப முக்கியம். Especially for love story, songs and music தான் வந்து ஆடியன்ஸோட காலிங் கார்டு. அப்போ தான் படம் பார்க்கவே வருவாங்க. எஸ்பெஷலி டெபியூ டெபியூட்டான்ஸ் வந்து இவ்வளோ பேர் இருக்காங்க படத்தில். ஸோ உங்கள் மியூசிக் தான் it's gonna convert the the you know the first day audience வந்து கன்வெர்ட் ஆகுது உங்கள் மியூசிக்னால மட்டும்தான். அதனால தான் இந்த டார்ச்சர், வேறு வழி இல்லை எங்களுக்கு. இன்னும் கொஞ்ச நாள் தாங்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் ரீ ரெக்கார்டிங் போயிட்டுருக்கு, ஃபுல்லாக முடியல. எல்லாமே லாஸ்ட் மினிட் வரைக்கும் நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம். But really happy and really proud to be standing here and thanks to the media. So பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து ஒரு ஹீரோ ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு ப்ரொடியூசர், ஒன்பதாவது படம் வந்து அஹ், இந்த ohoenthsnbaby's our ninth film. And sir சொன்னார், Ishari Ganesh sir, that next three films are with them in collaboration with Vels. அதுக்கப்புறம் couple of other films are coming up. So as a production house I'm growing. All this has happened only because of media. I have always told this, எப்போவுமே நான் சொல்லியிருக்கிறேன், மீடியா எனக்கு கொடுத்த சப்போர்ட், கொடுத்த விமர்சனங்கள், கொடுத்த ஃபீட்பேக், நான் ஒவ்வொரு ரிவ்யூ போய் படிப்பேன், ஒவ்வொரு ஃபீட்பேக் போய் படிப்பேன். ஸோ இது எல்லாமே வந்து மீடியா எனக்கு கொடுத்ததுனால தான் நான் இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருந்தேன் என்ன. அண்ட் இதே மாதிரி என் தம்பிக்கும் நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். And finally the audiences of Tamil cinema, I think they're always supporting great content. And இப்போது நடந்த டூரிஸ்ட் ஃபேமிலி ஓட சக்ஸஸில் நம்ம அதை கிளியராக பார்த்துட்டோம். அண்ட் டிராகன் எவ்வளோ பெரிய சக்ஸஸ். ஸோ you know நம்ம பார்த்துட்டோம். தொடர்ந்து வந்து ஒரு நல்ல கண்டென்ட் கொடுக்கும்போது தமிழ் சினிமாவோட ஆடியன்ஸ் வந்து அதை பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுது. அந்த விதத்தில் I am very confident ohoenthsnbaby படத்துக்கும் நம்ம ஆடியன்ஸ் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க அண்ட் இந்த படத்தை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. So thank you everyone. சில பேரை நான் இங்கே விட்டுருந்தா தப்பாக நினச்சிக்காதீங்க, டைம் ஆயிடுச்சு. பட் துரை என்னோட அஹ், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவரை பற்றி நான் கண்டிப்பாக பேசணும்.
துரை வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து பழக்கம். அது வந்து எனக்கு ஞாபகம் இல்லை, அஹ் அவர் சொல்லும் போதே எனக்கு ஞாபகம் இருந்தது. வெண்ணிலா கபடி குழு படத்துலேருந்து அவர் அந்த ஒர்க் பண்ணிக்கிறார் சுசீந்திரன் சார் கூட. அது ரொம்ப லேட்டராக நாங்கள் மீட் பண்ணும்போது அவர் சொன்னார். ஸோ கோவிட் டைமில் எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆகும்போது மார்க்கெட்டிங் ரொம்ப குரூஷியலாக இருந்தது. ஏன்னா யாருமே தேட்டருக்கு வரல. ஸோ அப்போ ஒரு பயம் எனக்கு, எப்படி வர போகிறாங்க? ஏன்னா என்னோட படம் வந்து செகண்ட் வேவ்க்கு அப்புறம் ரிலீஸ் ஆனால் ரெண்டாவது படமும் சம்திங் லைக் that அப்படி தான் இருந்தது. I think first படம் விஷாலோட படம். ஸோ என்னோட படம் ரெண்டாவது படமாக இருந்தது. அண்ட் எனக்கு பயங்கர பயம், எப்படி மக்கள்கிட்ட போய் சேர்க்க போகிறோம் அப்படின்னு. அப்போதான் துரை பற்றி கேள்விப்பட்டு, அவர் வந்து மார்க்கெட்டிங் கம்பெனி டெக்னு ஒரு கம்பெனி வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஒருத்தர் துரை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது தான், துரை நல்லா தெரியுமே எனக்கு, இதுக்கு முன்னாடி கூட நம்ம மாவீரன் கிட்டல ஒர்க் பண்ணோம், அஹ் இவ்வளோ பெரிய கம்பெனி வச்சிருக்காரா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அங்கேருந்து துரை கேம் இன்டு விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸ்னு சொல்லுவேன் நான். அந்த எஃப்ஐஆர் படத்தோட ப்ரொமோஷன்ஸ் பற்றி எல்லாருமே பேசினாங்க அந்த டைமில். அண்ட் மக்களை வந்து நாங்கள் தேட்டருக்கு வர வச்சோம் அந்த டைமில். It is very crucial. So Durai had played a major part in it. And அதுக்கப்புறம் கட்டா குஸ்தி டூ, அதுவும் வந்து துரை, ஐ மீன் கட்டா குஸ்தி படம், அதுவும் வந்து துரை தான் வந்து ஃபுல்லாக மார்க்கெட்டிங் பார்த்தார். ஸோ அப்படி துரை என் லைஃப்குள்ள வந்தார். And then he is also producer. So அதுக்கப்புறம் ஐ ஆஸ்ட் பேசாம என் கூட வந்து சேர்ந்துருங்க, நம்ம சேர்ந்து படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணலான்னு. ஸோ இப்போ டி கம்பெனியாக இருக்கிற அஹ், துரையோட கம்பெனி இப்போ குட் ஷோவாக மாறி இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு உங்களோட ஃபர்ஸ்ட் படமே ஒரு குட் ஷோவாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ thank you துரை. ஏன்னா production is not easy at all. இங்கே இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ் உட்கார்ந்துருந்தாங்க, தமிழ் சினிமாவோட பெரிய லெஜெண்ட்ஸ். அன்பார்ச்சுனேட் டைம் இல்லாதனால கிளம்புனாங்க. ஸோ அவங்களாம் வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரியும் how what I'm talking about, ஏன் எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட் தேவைப்பட்டுச்சுங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், மக்களுக்கும் புரியும். ஏன்னா ஒரு production works as unit. அந்த யூனிட் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் படங்கள் நல்லா வரும். டைரக்டருக்கு என்ன வேணுமோ அதை ஆஸ் அ ப்ரொடக்ஷன் நம்ம டெலிவர் பண்ணணும். ஸோ அந்த அந்த விதத்தில் எனக்கு துரை கிடைச்சது ஒரு மிகப்பெரிய பிளெஸிங். அண்ட் லாஸ்ட்டாக நான் before wrapping up I want talk about ராகுல், ரோமியோ பிக்சர்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் படம் எனக்கு வந்து தம்பிக்கு பண்ணணும்னு ஒரு ஆசை. அஹ் அந்த ஆசையை வந்து வந்து கூட நின்று சப்போர்ட் பண்ணது வந்து ராகுல். ராகுல் என் தம்பியை பார்த்த உடனே நல்லா இருக்கிறான், நம்ம பண்ணலாம், நம்ம சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னாரு. அந்த ஒரு எனர்ஜி எனக்கு வந்து பயங்கர பாசிட்டிவாக இருந்தது. அப்படிதான் ரோமியோ பிக்சர்ஸோட கொலாபரேஷன் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. And we decided to produce Oho Enthan Baby for Rudra. So for first film Rudra is got a very good producer cum distributor. எல்லா பெரிய பெரிய படங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. உங்க எல்லாருக்குமே தெரியும், சமீபத்தில் all big films, Good Bad அக்லிலேருந்து குபேராலேருந்து எல்லா படங்களும் ராகுல் பண்ணியிருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் உனக்கு ஃபர்ஸ்ட் படம் படத்துக்கே கிடைச்சிருக்காரு ருத்ரா. So we'll get some good theatres for sure. And இதுக்கப்புறம் மக்கள் கையில் இருக்கு, கண்டென்ட் கையில் இருக்கு, which we all are we are all confident about. And Krishna, I think I I mean, though we don't want to take too much of time, but sometimes you know it's very important that I I definitely have to talk about you. Uh, Krishna has been a great, great human being. ஏன் சொல்லிடுறேன், he has zero zero ego. Creative ego வந்து ஜீரோவில் இருக்கு அவருக்கு. And is always ready to sit for any, ஏதாவது ஒரு ஃபீட்பேக் கொடுத்தா உட்கார்ந்து கேட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா இல்லையா அப்படிங்கிறது ஒரு மைண்ட் செட் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரேர். அந்த மைண்ட் செட் வந்து கிருஷ்ணாக்கு இருக்கு. Is always ready to take in. என்ன ஃபீட்பேக் கொடுத்தாலும், ஒரு கிரிட்டிசிசம் கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு, சார் வாங்க சார் உட்காரலாம், இது சரி பண்ணலாம், இல்லை இது எப்படி பண்ணலாம், இல்லை அதை எப்படி பண்ணலாம்னு ரெடியாகவே இருப்பார். இந்த ஒரு quality Krishna is going to take you places. I நான் முன்னாடி கூட சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, இப்போ இந்த மேடையிலையும் அதை சொல்கிறேன். இந்த ஒரு குவாலிட்டி உங்களை வந்து எங்கேயோ ஒரு இடத்துக்கு கொண்டு போக போகுது. I am going to be sitting and clapping and rooting for you, ஏன்னா you are my first director for Rudra. And என்னோட ரொம்ப க்ளோஸ் டைரக்டர் உட்காந்துருக்காரு ராம். அவருக்கு தெரியும் நான் எவ்வளோ நச்சு பண்ணுவேன்னு. ஸோ உங்கள் ஃபீலிங்லாம் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். அதை தான் நீங்கள் இதிலே வச்சிருக்கீங்க, நான் டைரக்டரா நீ டைரக்டரானு. அது எனக்காக தான் வச்சுங்க, நான் நல்லாவே தெரியும். But I hope this movie turn out to be a success and we'll have more fun in the future. நான் கிருஷ்ணா கிட்ட இப்பயே கேட்டுட்டேன், படம் நடக்கும்போதே கேட்டுட்டேன். இதை வந்து நான் சில டைரக்டர்ஸ் கிட்ட மட்டும் தான் கேட்டிருக்கேன். ராம் கிட்ட கேட்டிருக்கிறேன். படம் நடக்கும்போதே முண்டாசுப்பட்டி என் கூட அடுத்த படம் பண்ணுங்கன்னு சொன்னேன். ராம் வரல. அப்புறம் சுற்றி முத்தி திருப்பி கஷ்டப்பட்டு எங்களுக்கு நடந்தது ராட்சசன். ராட்சசன் ஹிட் ஆனதுக்கு திருப்பி ராம் கிட்ட கேட்டேன், ராம் என் கூட படம் பண்ணாங்க, திருப்பி வரல. அதுக்கப்புறம் திருப்பி ஏதோ கடவுள் புண்ணியத்தில் திருப்பி மூணாவது படம் இரண்டு வாரம்னு பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ரவி கிட்ட கேட்டிருக்கேன், இன்டர்நெட் நாளே ரவி, மனு கிட்ட கேட்டிருக்கிறேன், என் ஒர்க் பண்ண சில டைரக்டர்ஸ், இப்போ ஆரியன் டைரக்டர் கிட்ட கேட்டிருக்கிறேன். உங்ககிட்டயும் இந்த மேடையில் நான் பதிவு பண்ணிடுறேன்னா இவங்க எல்லாருக்கிட்ட நான் தனியாக தான் கேட்டிருக்கிறேன். ஸோ அது நடக்கலை. இந்த வாட்டி நான் மே மேடையில் பதிவு பண்ணிக்கலாம்னு இருக்கிறேன். எங்க என் கூட நீங்கள் படம் பண்ணணும் அடுத்தது. ஓகே, இந்த வாட்டி நீங்கள் ஓடக்கூடாது, பார்த்துக்கோங்க. So thank you so much, thanks press. இவ்வளோ நேரம் உட்காந்து எங்களை எங்களை ஆடியோ லான்ச்சில் வந்து கலந்துக்கிட்டீங்க. And I have great respect love for all of you. Thank you so much, you been great today. And thanks to my entire team. நான் தனியாக சொல்லிக்கிறேன். நன்றி.
Sir, ஒரே ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கலாமா?
சொல்லுங்க.
ருத்ரா வந்து பேசுறப்ப சொன்னாங்க, நான் அண்ணா கிட்ட இது வரைக்கும் சொல்லாத ஒரு விஷயத்த சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கியூட்டா லவ் you அப்படின்னு சொன்னாங்க. One thing that you would like to say in this stage, இது வரைக்கும் நீங்க சொல்லாத ஒரு விஷயம் ருத்ராக்கு அப்படின்னா என்னவா இருக்கும்?
இது வரைக்கும் சொல்லாத. இல்லை, நான் அப்படி கிடையாது.
சொல்லாத.
என் ஃபேமிலி எல்லாருக்குமே தெரியும், நான் மூஞ்சிக்கு நேரா சொல்லிடுவேன் எதுவாக இருந்தாலும். ஸோ அது நல்லதோ கெட்டதோ, மனசுல என்ன தோணுதோ I straight away tell to people. அதனால எனக்கு என்ன புரிஞ்சுக்கும், ஐ மீன் என்னை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, இல்லை என் கூட பயங்கரமாக பழகுவாங்க. சில பேருக்கு இந்த நேரா பேசுறது பிடிக்காது. ஸோ அதுதான் என்னோட பிரச்சனை. அஹ் இது என்னோட பிரச்சனையாக தான் நான் பார்க்குறேன். ஸோ ருத்ராக்கு நான் எனக்கு தெரிஞ்சு சொல்லாத விஷயம் எதுவுமே கிடையாது. எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு நேரம் சொல்லியிருப்பேன். But one thing that I want to tell here, Rudra, you're better actor than me for sure. And ஸ்டேஜ்லயும் நேத்து வந்து ஃபுல்லாக அவன் கூட உட்காந்து நீ என்ன பேச போற பார்த்து பேசலாம் சொல்லி நான் சொதப்பல ஆரம்பிச்சேன்.
Exactly.
அவன் நல்லா பேசுறான். அப்பதான் யோசிச்சேன், இனிமேல் ருத்ரா கிட்ட சொல்றதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிடணும். So Rudra definitely is a better actor than me, and I think அவனுக்கு ஒரு ஏதோ ஒரு டேலண்ட் இருக்கு பாருங்க. அதுக்குள்ள அவனோட entire cast and crew, especially technicians friends ஆயிட்டாங்க.
Yeah.
எனக்கு அந்த பழக்கமே இல்லை. நான் ஒரு சின்ன ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் தான் வச்சுப்பேன். என்னடா இவன் ஃபர்ஸ்ட் படத்துல இவ்வளோ ஃப்ரெண்ட்லி ஆயிட்டான் எல்லாரும் கூட, நான் தான் அவங்ககிட்ட இதை கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ போக போக I have started opening up and started talking to people. இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையாகவே என் லைஃப்ல ஒரு சேஞ்ச் நடந்திருக்கு லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸ்ல. நான் இன்னும் எக்ஸ்பிரசிவாக இருக்கிறேன், நான் இன்னும் பேச ஆரம்பிச்சிட்டேன். என் டேரக்டர்ஸ் கூட நான் இன்னும் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், க்ரியேட்டிவாகவும் உட்கார ஆரம்பிச்சிட்டேன். So something nice is happening in our house, in in our production house and in our family and with the people that I am. ஏதோ ஒரு பாசிட்டிவான ஆரா கிரியேட் ஆகிட்டு இருக்கு. அது எப்படின்னு எனக்கு தெரியல. But there some confidence in the work that we are doing, because இங்கே நிறைய புது டேரக்டர்ஸ் உட்காந்துருக்காங்க. என்னோட டேரக்டர்ஸ் அடுத்தடுத்த படம் பண்ணுறவங்க. அந்த படம் வரும்போது கண்டிப்பாக பிரவீன் வந்து பேசினார் மேடையில். ஆரியன் ஆரியன் படம் வந்து என்னோட பையனோட பேர் அங்கே உட்காந்துருக்கிறான். ஸோ அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு அஹ், என்ன சொல்றது படம் அது எனக்கு. ஏன்னா ஆரியன் பேர் வச்சு ஃப்ளாப் கொடுக்கவே முடியாது என்னால், இல்லைன்னா வாழ்க்கை பூரா என்னை திட்டுவான் அவன். ஸோ அந்த படம் கண்டிப்பாக ஹிட் ஆகுங்கிறது நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன். ஸோ பிரவீன்லாம் வந்து இந்த ஃபியூச்சரில் படம் வெளியே வரும்போது you all will have great respect for Praveen. So I'm very happy to be here and thank you everyone. Thank you Suresh Chandra sir, ரொம்ப ரொம்ப நன்றி. And see you all in theatres on July eleventh. I'm sure we are gonna have a good time. Thank you.
Thank you so much, sir. Please stay back while I call Think Music Santosh அவர்கள் on stage to share a few words.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சாரி, ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆஹ் ஆஹ் ருத்ரா, ஆஹ் படம் ஆக்சுவலாக பார்த்து வெளியே வந்த உடனே நான் வந்து அண்ணன் கிட்ட சொன்னது, நம்ம தமிழ் சினிமாவுக்கு ஒரு ஹீரோ கிடைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருந்தது. So happy to see you. Mithila, நீங்களும் ரொம்ப நல்லா நல்லா பண்ணியிருக்கீங்க. எல்லாருமே படத்தில் நடிச்சவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. மூவி வந்து ரொம்ப ஹிலேரியஸாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து செம்ம ஃபன், செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப எமோஷனலாக இருந்தது. ஓவராலாக படம் ரொம்ப ஒரு ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸ். ரொம்ப we we all felt ரொம்ப ஒரு யங்கான ஒரு படம் இது. ஸோ ப்ரெஸ் அண்ட் மீடியா நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். இதே அரங்கத்தில் உங்களுடைய வெண்ணிலா கபடி குழு ஆடியோ வந்து நம்ம கொலாபரேட் ஆனோம். செல்வ கணேஷ் அவர் டெபியூவாக லான்ச் அவர் ஆனார் சுசீந்திரன் சார். அந்த வகையில் மிஸ்டர் கிருஷ்ணா அவருடைய டெபியூ வந்து திங்க் மியூசிக் கொலாபரேட் ஆகிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. துரை துரையை பற்றி சொல்லி ஆகணும். டே ஒன்லேருந்து இந்த ப்ராஜெக்டை பற்றி பேசிக்கிட்டே இருக்காரு. ஆம், நம்மளுடைய ஆர்டிஸ்ட் ஜென் மார்டின் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணது ரொம்ப சந்தோஷம். அவர் வந்து படம் ஆரம்பிக்கும் போதே கேட்டார், ஜென் மார்டின் தான் நாங்கள் வந்து மியூசிக் டைரக்டராக வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ ஹாப்பி ஜென் மார்டின். ஆறு பாடல்களும் ரொம்ப வெரைட்டியாக இருக்கு. I wish every one இந்த படம் பிளாக் பஸ்டர் ஆகணும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you so much, Santosh sir. Yes, so now I invite the cast and crew to join on stage for a picture. Yes. கதாநாயகன்.